அழகான ஒரு கிராமத்தில் ஒரு பேராசை நாய் வாழ்ந்து வந்தது. எப்போதும் அதிகம் வேண்டும் என்ற ஆசையோடு இருந்தது. ஒருநாள் அது கிராமம் முழுதும் உணவு தேடி அலைந்தது. அதற்கு மிகவும் பசி. அப்போது அது ஒரு பெரிய சுவையான எலும்பைக் கண்டது. அதன் கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசித்தது. இதை யாரும் எடுத்துவிடக் கூடாது என்று நினைத்து எலும்பை வாயில் பிடித்துக்கொண்டு வேகமாக ஓடத் தொடங்கியது. ஓடிக்கொண்டு ஒரு சிறிய மரப்பாலத்தின் மீது வந்தது. கீழே தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. தண்ணீரில் கீழே பார்த்தபோது இன்னொரு நாய் எலும்புடன் இருப்பதைப் போலத் தெரிந்தது. அந்த எலும்பையும் எனக்கு வேண்டும் என்று பேராசை வந்தது. அது குரைத்தது. எலும்பு வாயிலிருந்து நழுவி நதிக்குள் விழுந்து மூழ்கியது. தன்னுடைய நிழல்தான் என்பதை அறிந்து நாய் கவலையுடன் அமைதியாக பாலத்தில் அமர்ந்தது. அதனுடைய தவறை உணர்ந்து அது ஒரு பாடம் கற்றுக்கொண்டது. பேராசை கொண்டால் நம்மிடம் உள்ளதையும் இழந்து விடுவோம். பேராசை ஒரு பெரிய நஷ்டம்.